கோயில் கூட்டம் மட்டும் வந்தே நீ பெரிய புடிக்காட்டு நியாயம் பேசுகிற நீ. வந்து பார்த்து பா பார்த்து கோயில் கட்டுறன்னு பெரிய புடிக்காட்டு வந்த நீ என்ன என்ன நினச்சிக்கிட்ட நீ வந்தாங்க? யாரை நினச்சிக்கிட்ட? வந்து கோயிலுக்கு வந்தானாமா மேலே பிடிங்கிட்டு பெரிய கோயில் கோயில் காட்டு தரும காட்ட மாதிரி வந்து வந்துட்டு சொல்கிற நீ பெரியதா? அடா உனக்கெல்லாம் வந்து இப்போ வபத்துக்கு சோதனை ஆகுது. சோதனைக்காகலாம் என்னடா பேசுகிறீங்க மேலே பிடிங்கிட்டு? என்ன நினச்சிக்கிட்டீங்க? காசு வரது தான் பெரிய ஆளா நீ?
ஆ,
காசு வரது தான் பெரிய ஆளா?
அப்போ பேசுகிறதெல்லாம் பேசிட்டீங்களா?
ஆ
இருங்க, இப்போ நான் என்ன நடந்தது நான் சொல்கிறேன். நான் ஆதிகேசவன் இருக்கான், ஆதிகேசவன் அவங்க அப்பன் கொடுத்த நிலம் இது.
இது ஆ
ஆமாம், அந்த கோயில் நிலத்தை ஊருக்காக ரெண்டு ஏக்கரை பூமியை கோயில் கட்டுறதுக்காக ஊர் மக்களுக்காக கொடுத்தாரு.
கொடுத்தாங்க. நீ என்னடா பண்ண?
நான் என்ன பண்ணேன்னா, நான் பண்ணுறது என்னன்னு சொல்கிறேன் கேளுங்க.
நீ என்ன பண்ண?
அவன் பங்காளி இன்னைக்கு ஐம்பதனாயிரம் ரூபா கொடுக்குறங்கிறான் கோயில் கட்டுறதுக்கு.
ஆ
அப்போது
நீ எடுத்துட நீ நீ என்னடா பிடுங்குற நீ?
நான் பிடுங்கிறது இருக்கட்டுங்க, பாருங்க, அப்போ ஐயாயிரம் கொடுத்தா பரவாயில்லையா?
நீ என்னடா பிடுங்குற? சரி பிடுங்காட்ட வந்த நீ. அட ஐயாயிரம் ஒரு ஒருத்தர் பத்தாயிரம் கொடுக்குற, நீ ஒரு நூறுரூவா கொண்டாந்து கொடுக்குற நீ.
ஏங்க ஐம்பதாயிரம் பெருசா ஐயாயிரம் பெருசா?
டேய் நீ அந்த அந்த ஐயாயிரத்தெல்லாம் கொண்டாந்து இங்கே நான் என்ன சொல்கிறேன்னா, கோயிலுக்குன்னா ஒரு லட்ச ரூபா கொண்டு வா, அப்போ தான் நீ பெரிய ஆள். இல்லை நீ வேற ஒரு பேர் புடிக்காட்ட பேசுற நீ. நீ நீ ஒரு ஆம்பளையா?
ஏங்க இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க.
நல்லா நல்லதுக்கு இல்லை. நீ வந்து கோயில் கட்டுறப்ப நீ எனக்கு கிட்ட வந்து நீ நீ வந்து நீ பெருப்பு வந்தியா?
ம் ஆ நான் கிட்ட ஏங்க நான் இப்போ வரி பணம் கொடுத்தேங்க, வரி பணம் கொடுக்கலன்னாக்க
நீ நீ வரிப்பணம் எந்த மாதிரி பிடுங்குற நீ? வரி வரிப்பணம் கொடுத்தாங்கம்மா வெறும் புடிக்காட்ட பேசுற நீ. வந்துட்டு காது நாக்கு இழுத்து வச்சு எடுத்து போடுவேன்.
சரிங்க, இனிமேல் நான் வந்து பேசுகிற இடத்துல நான் பேசிக்கிறேன்.
நீ பேசுதான் பாடுறா, நீ பேசுதான் பாடுற, நீ பேச பாரு.
ஆ ஏங்க நான் என்னங்க பேசுறது? நான் அங்கே நான் கோயிலுக்கு போய் கோயில் நிர்வாகத்திட்ட நான் பேசிக்கிறேங்க.
அட நிர்வாகத்தை பார்க்குறது சரி, அந்த கோயிலோட நிர்வாகம் என்ன என்னன்னு தெரியுமா உனக்கு?
ஆ
அட நாலு பேர் பத்து பேர் வந்து கோடுறாங்க மேயர் பண்ணி நீ வந்தேன்னு நாய் பேர் பேசுற நீ. நீ வந்தே நீ ஆளப்பார் மேலப்பார்.
சரி
இனிமேல் பேசிட்டு காதர்த்து போட்டு வாசிக்கணும்.
சரி ரைட்டுங்க, சரிங்க. இன்னைக்கு இன்னைக்கு சாயந்தரம் கூட்டம் போடுவீங்கல்ல, அப்போ நான் பேசிக்கிறேங்க.
ஆமாம், நீ வருவியா?
ஆ வரேங்க.
நீ வந்து வாரு, நீ வந்து வாரு.
ஆ சரி வரேங்க. சரி நான் வரேங்க வரேங்க வந்து பார்க்குறேங்க.
அந்த நேரம் அந்த நேரம் நாக்கு இழுத்து பிடிச்சா இருக்கணும். என்ன நீ நினைக்கிற?
சரி நான் வரேங்க, வந்து அங்கே பேசிக்கிறேன்.
பாரு, நீ வா வா.
அங்கே வரேன் வரேன் நான் அங்கே வரேங்க.
ஏய் நீ வாட வந்துருவியாடா?
ஆ வரேங்க, வராமே போயிடுவேன் நான்.
பாரு, இனிமேல் பேசியிருக்காத, நாரி போயிடுவ நீ.
சரிங்க, இப்போ நீங்கள் கோவத்தில் இருக்கிறீங்க, கோவம் தெளிட்டு அப்புறம் நான் பேசிக்கிறேங்க.
ஏ நான் எப்போன்னு கோவக்காரன் தானே, நீ என்ன பெரிய பிடிக்க நீ
ம் சரிங்க சரிங்க சரிங்க, பேசுகிறதெல்லாம் பேசுங்க. ஏன்னா உங்கள் இடத்துக்கு நான் வந்துட்டேன் பாரு, அதனால் பேசுவீங்க.
வேறு இந்த அதெல்லாம் வந்து உனக்கெல்லாம் பாபாவுக்கு சோறு தானே ஆகுது. பீதுக்கிற நாயெல்லாம் என்ன கோயிலுக்கு வந்துட்டு.
தப்பு தாங்க தப்பு தாங்க. நான் வரேங்க, இன்றைக்கி சாயந்தரம் கோயிலுக்கு வரேங்க, வந்துட்டு நான் பேசிக்கிறேங்க.
ஓகே.